எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களை அவருடைய ஜனமாக தெரிந்து கொண்டிருக்கிறார். இன்றைய வாக்குத்தத்தம் ஒன்று சாமுவேல் பன்னிரண்டு இருபத்தி ரெண்டு. கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கிக் கொள்ள பிரியமாயிருந்தபடியால் கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்து நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார். தமது ஜனத்தை ஆண்டவர் கைவிடவே மாட்டார். தைரியமாயிருங்கள், ஏனென்றால் ஆண்டவரே உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். எவ்வளோ பெரிய பாக்கியம்! நீங்கள் இயேசுவின் நாமத்தை தரித்திருக்கிறீர்கள். இந்த நேரத்திலும் ஆண்டவருடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளும்படியாக அவரை தேடி வந்திருக்கிறீர்கள். நீங்கள் கர்த்தரால் அவருடைய பிள்ளையாக, அவருடைய ஜனமாக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீர்கள். தைரியமாயிருங்கள். அவரிடம் சொல்லுங்கள், அப்பா, எனக்காக உமது இரத்தத்தை சிந்தி என்னை உமது இரத்தத்தினால் உமது பிள்ளையாக விலைக்கு வாங்கியிருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஏசுப்பா, ஸ்தோத்திரம் ஏசுப்பா. என்னை நீர் நினைவு கூறும்படியாக நான் எம்மாத்திரம் அப்பா, என்னை நினைவு கூர்ந்திருக்கிறீர், நான் அதற்கு எம்மாத்திரம், நான் அதற்கு எம்மாத்திரம், நான் ஒன்றுமில்லை என்று உங்களை தாழ்த்தி ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறபடியினால் அவருக்கு நன்றி சொல்லுங்கள். அவருடைய ஜனமாக உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகவே நான் கர்த்தருடைய ஜனமாக இருக்க வேண்டும். என் வாழ்க்கையில் நீதி இருக்கிறதா, பரிசுத்தம் இருக்கிறதா, ஆண்டவரை நேசிக்கும் நேசம் இருக்கிறதா, அவரை நம்பும் ஆவி இருக்கிறதா? கஷ்டங்கள் வந்தாலும் போராட்டங்கள் வந்தாலும் இயேசு என்னை அவருடைய ஜனமாக தெரிந்து கொண்டிருக்கிறார், என்னை கைவிட மாட்டார் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறதா? சோதித்து பார்ப்போம். இல்லை என்றால் இந்த நேரத்திலே ஆண்டவரே, நீர் என்னை உமது ஜனமாக தெரிந்து கொள்ள பிரியமாயிருந்தீர், என் மேல் பிரியமாயிருந்தீர். ஆம், ஆண்டவர் அவருடைய சீஷர்களை தெரிந்து கொண்டார். யோவான் பதிமூன்று ஒன்றில் வேதம் கூறுகிறது, கடைசி வரைக்கும் அவர்கள் மீது அன்பு கூர்ந்தார், அவர்கள் மீது பிரியம் வைத்திருந்தார். இன்றும் உங்கள் மீது பிரியம் வைத்திருக்கிறார். என்னதான் உங்கள் வாழ்க்கையில் குறைகள் இருந்தாலும், உங்கள் உள்ளம் குற்றம் சாட்டினாலும் நீங்கள் சொல்லுங்கள், ஆண்டவர் என்னை அவருடைய ஜனமாக தெரிந்து கொள்ள பிரியமாயிருந்தார், பிரியமாயிருந்தார். ஆகவே என்னை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலை நிறுத்துவார், திரும்ப கொண்டு வருவார். என்னை அவருடைய பிள்ளையாகவே வைப்பார், அவருடைய ஜனமாகவே வைப்பார். அப்பா, இப்பொழுது அதை செய்வதற்காக நன்றி என்று சொல்லுங்கள். அவருடைய ஜீவன் உங்களுக்குள் இறங்குகிறது. அவருக்கு பிரியமான ஜனமாக, பிரியமான பிள்ளையாக உங்களை ஆண்டவர் இப்பொழுது அபிஷேகம் பண்ணி பலப்படுத்துகிறார். அப்படி உங்களை வைக்கும் பொழுது இந்த வசனம் சொல்லுகிறது, உங்களை கைவிடவே மாட்டார். இந்த நாளிலும் உங்களுக்கு துணை நின்று எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்காக செய்து முடிப்பார். அதை நம்புங்கள், ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். அப்படி பாக்கியம் பெற்ற ஒருவருடைய சாட்சி சகோதரர் எலிசா பெரியசாமி, கோயம்புத்தூர்.
அவர் பிரைவேட் பேங்க்ல வேலை செய்து கொண்டிருந்தார். ஆனால் ஆண்டவர் இயேசுவை வெறுத்தார், அவரை சபிப்பார்.
இயேசுவை பற்றி சொல்ல வருவாங்க, அவங்கள வந்து கேவலமாக பேசுறது, கிண்டல் பண்ணுறது, அப்புறம் இயேசுவை பற்றி சொல்லக்கூடாது, கெட்ட வார்த்தையில் இயேசுவை பற்றி பேசுகிறது, இந்த மாதிரியெல்லாம் செஞ்சிட்டுங்க.
அவருடைய குடும்பத்தினர் ஆண்டவரை நேசித்தார்கள், ஆனால் அவருக்கோ வெறுப்பு. அப்பொழுது வேலை போய்விட்டது.
என் வாழ்க்கை எதிர்கால வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், இனி குடும்ப துணையெல்லாம் நடத்த முடியாது, நம்ம நம்பியிருந்த வேலை போயிடுச்சு, இனி தற்கொலை எண்ணம் தான் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது தான்
பயங்கர ஃபைனான்சியல் பிரச்சனை, வருமான பிரச்சனை, பணப்பிரச்சனை. அந்த நேரத்தில் தான் ஒரு கூட்டத்தில் நான் பேசிக்கொண்டிருந்த வார்த்தை அவருடைய காதிலே கேட்டது.
உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறுன்னு ஒரு சவுண்டு வந்துச்சு.
இதை கேட்டவுடன் அவருடைய மெய் சிலிர்த்தது. கூட்டத்திற்கு வந்தார், திரும்பினார். ஆண்டவரை வெறுத்து கொண்டிருந்த அவர்
அதற்கப்புறம் கிறிஸ்துவுக்குள்ளே நாளுக்கு நாள் நான் வளர ஆரம்பித்தேன். காலையில் Paul Dhinakaran டிவியில் பேசுவாங்க, அதை நாங்கள் ரெகுலராக நான் பார்ப்பது வழக்கம். பார்த்து அந்த வார்த்தையெல்லாம் எனக்கு ஆறுதலாக இருந்தது.
அப்பொழுது அவருடைய வாழ்க்கை மாறியது. ஏழிலிருந்து எட்டு வருடங்கள் வரைக்கும் அவருக்கு விரோதமாக ஒரு கோர்ட் கேஸ் இருந்தது. ஆண்டவர் அதில் வெற்றியை கொடுத்தார். பெதஸ்தாவுக்கு வந்தார். அந்த கூட்டத்திலே நான் அவருக்காக ஜெபித்த பொழுது, ஆண்டவரே இவரை தீர்க்கதரிசியாக அழைத்திருக்கிறீர் என்று சொல்லி ஜெபித்திருக்கிறேன்.
அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்தியா முழுவதும் ஆண்டவர் எடுத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். உத்தரப்பிரதேசம், டெல்லி, பெங்களூர் எல்லா மாநிலத்திலேருந்து கூப்பிட்றாங்க. தமிழ்நாடு முழுவதும் எல்லா சபைகளும் கூப்பிட்டு கர்த்தர் கிருபை செய்கிறார். ஒவ்வொருவரையும் விசுவாசிகளாக இருக்கிறவங்களும் ஊழியக்காரர் மாற்றக்கூடிய ஒரு ஊழியத்தை கர்த்தர் கொடுத்து நடத்தி கொண்டு.
தீர்க்கதரிசியாக கர்த்தர் அவரை உபயோகப்படுத்தி வருகிறார். ஒரு தீர்க்கதரிசியை ஏற்றுக்கொள்கிறவன் தீர்க்கதரிசிக்கேற்ற பலனை பெறுவான் என்ற வசனத்தை பிடித்து கொண்டு இந்த பாக்கியத்தை பெற்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி. உங்களையும் அப்படியே ஆண்டவர் மறுரூபப்படுத்தி உங்களை அவருடைய பிள்ளையாக அவர் தெரிந்து கொள்ள பிரியமாயிருந்தபடியினால் உங்களை கைவிடாமல், அவருடைய நாமத்தின் நிமித்தம் உங்களை கைவிடாமல், மகத்துவமான அவருடைய நாமத்தின் நிமித்தம் கைவிடாமல் உங்களை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணுவார். ஏசப்பா அப்படியே மத மகனுக்கு மத மகளுக்கு செய்யும் ஏசப்பா, செய்யும் ஏசப்பா, செய்யும். எல்லா இழப்புகளிலும் நீர் கூட இருந்து இழந்தவைகளை ரெண்டு மடங்கு திரும்ப தாரும். உமது ஆவியினால் நிரப்பி உமது பிள்ளையாக உருவாக்கும். உமது நன்மையை தாரும். உமது பிள்ளை இவர்கள் என்பதை நிரூபிக்கும்படியாக நீர் ஒவ்வொரு கிரியையும் நடப்பித்து சம்பூர்ணத்தை இன்று அனுபவிக்கும்படி செய்யும். எல்லாவற்றிலும் ஒரு திருப்புதலை கட்டளையிட்டு உமது தீர்மானம் முழுமையாக ஆசீர்வாதமாய் உமது மகன் மகள் வாழ்விலே நிறைவேறும்படி இன்று ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமேன். எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரங்களுக்கு வாருங்கள், வந்து பாக்கியம் பெறுங்கள், அந்த ஜெபத்தில் ஈடுபடுங்கள், சேப்பலுக்கு வந்து ஜெபம் பண்ணுங்கள், இன்னும் டெலிஃபோன் பிரேயர் டவர் ஜெபத்தை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாருக்கும் ஆசீர்வாதமாய் தொடர்ந்து இந்த ஊழியத்தின் மூலமாகவும் செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.